ஓடி வருகின்றாள். இது கூட அபசகுனம் தான், வேண்டாம். தேரோட்டி, அவளுக்கு என்ன பிரச்சனையோ அவள் அழுது கொண்டு போகின்றாள். அடுத்து கொஞ்ச நேரத்தில் போகின்ற பொழுது ஒரு ஒற்றை பிராமணன் அங்கிருந்து வருகின்றான். மகாராஜா, இந்த ஒற்றை பிராமணன் எதிர வந்தாலுமே சகுனம் சரியில்லை. டேய், அவர் மறை ஓதும் அந்தனர், அவர் எங்கேயோ செல்லுகின்றார், ஓட்டடா என்று சொன்ன உடனே தேராகப்பட்டது கட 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 என்று வேகமாக வருகின்றதாம். மருங்கினும் இளைஞ நால்வரும் தருமவள்ளி, இரு மருங்கினும் இளைஞ நால்வரும் தருமவள்ளியும் தானுமாகவே அருமரங்கள் ஏறு அணைய ஆண்மையால் குமரவன் இம்பரும் இன்புறும் கோவில் நன்னினான். சிந்தையன்புற செல்வவாயிலோர் வந்தமைந்த தரவு கூறவே முந்த ஏகுவான் மொழிய உட்புகந்து அந்த மீளிசை வடி வணங்கினர். தம்பி மைந்தரை தழுவினும் மயின்று எம்பி காண நல்வினை என்றிலான்.
உம்பிரோடும் உற்ற வாழ்வு நீர் நம்மியும் என்று நாணயம் விளம்பினார்.
இப்படி வேகமாக தேராகப்பட்டது திருதராட்ட மகாராஜா இருக்கக்கூடிய நாட்டிற்கு வேகமாக வந்தது. வந்த உடனே பாண்டவர்கள் வருகிறார்கள் என்று சொன்ன உடனே அங்கு இருக்கக்கூடிய ராஜ ராஜாக்கள் எல்லாம், இப்பொழுதுதானே சில நாட்கள் முன்பாக என்ன நடந்தது? ராஜசூய யாகம். பாஞ்சாலி பெரிய பட்டத்து ராணி வருகின்றாள். சாம்ராட் பட்டம் பெற்ற தருமன் வருகின்றான். பீமன், அர்ஜுன, நகுல, சகாதேவர்கள் 5 தேர்களிலே வருகிறார்கள் என்று சொன்னே ராஜாக்கள் எழுந்து நிற்கிறார்கள். கிடு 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 என்ன வேகமாக தேராகப்பட்டது திருதராஷ்டிரனுடைய அரண்மனையிலே வந்து நின்றது.